ஓகே, இன்னைக்கு வந்து பேக் ஓப்பன் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். சரியா? பேக் ஓப்பன் ப்ளவுஸில் வந்து நம்ம ஒரு சின்ன விஷயம், ஒரு ரெண்டு டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் ஆல்ரெடி பேட்டர்ன் போட்டிருந்தாலும் சரி, பேட்டர்ன் போடலைனாலும் சரி, பேட்டர்ன் நீங்கள் போடாமல் டைரெக்டாக ப்ளவுஸில் போட போகிறீங்க அப்படின்னா ரூலர் தாங்கப்பா, ரூலரும் இதுவும் தாங்க. ஓகே, இப்போ உங்களோட பேட்டர்னோட அளவுக்கு இந்த துணியை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். இதில் கரை இருக்குது பார்த்தீங்களா, போர்டர் மாதிரி வரும் இல்லையா சாரியில், அது கரை போர்டர்னு சொல்ல முடியாது, உரல் பக்கம்னு சொல்லுவாங்க, சில பேர் கரை பக்கம்னு சொல்லுவாங்க. இந்த கரை வந்து சைடுக்கு வர மாதிரி தான் நாங்கள் துணியை எப்பவுமே மடிக்கணும் சாரி ப்ளவுஸ். ஓகேவா? சாரி ப்ளவுஸுக்கு நீங்கள் துணியை இப்படி சைடுக்கு வர மாதிரி மடிங்க இந்த உரல் பக்கம். ஆனால் நீங்கள் சாரியில் வருது பார்த்தீங்களா துணி, அது வந்து கஸ்டமர் பார்டர் கீழே வேணும், ஓகேவா, அப்படி கேட்பாங்க, கைக்கு வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எந்த பொசிஷனில் கேட்குறாங்களோ அதை நீங்கள் அப்படி தான் போட்டாகணும். அதில் வந்து நீங்கள் உரல் பக்கம் சைடில் அது மெயின்டைன் பண்ண முடியாது சாரியில் வர ப்ளவுஸ் துணி. இப்போ இந்த மாதிரி நம்ம துணியாக வாங்கி செய்கிறோம் இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து இந்த கரை பக்கம் சைட்டுக்கு வர மாதிரி நம்ம வந்து போடணும். இது ஸ்டாண்டர்ட், நீங்கள் எப்போவுமே இது ஃபாலோ பண்ணலாம். இது ப்ளவுஸ் மட்டும் கிடையாது, நீங்கள் எனி ட்ரெஸ்ஸு ஃபிட்டாக போடுற எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நீங்கள் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலாம். அதுதான் உங்களுக்கு லைஃப் வரும். ஓகேவா? இப்போ இது ஆல்ரெடி நீங்கள் போட்டு வச்சிருக்க பேட்டர்ன். இப்போ நீங்கள் பேட்டர்னே போடலை அப்படின்னாலும் நீங்கள் டேரெக்டாக துணிலேயே நீங்கள் போடலாம். நம்ம நம்மளோட பாடியில் அளவு வந்து மார்பு சுற்றளவு தான் பெருசு அப்படின்னும் போது அதை அந்த அளவை ப்ளஸ் நீங்கள் தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் துணியை வந்து மடிச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் தான் நம்ம உயரம் எல்லாமே பார்க்கணும். ஃபஸ்ட்டு துணி இப்படி மடிக்கிற அளவு மார்பு சுற்றளவை வச்சு நம்ம மடிச்சுட்டு அதுக்கப்புறமா உயரத்துக்கு எல்லாருக்குமே அதுதான் ப்ரொசீஜர்.
எல்லாருக்கும் அப்படிதானாங்க சிஸ்டர்?
இப்போ நம்மக்கிட்ட பேட்டர்ன் இருக்கிறதுனால நம்ம இந்த பேட்டர்னை வந்து அப்படியே வச்சுட்டோம், இதுக்கு அளவாக மடிக்கிறோம். ஓகேவா? இந்த பேட்டர்னுக்கு அளவாக நம்ம மடிக்கும் போது பேக் ஓப்பனாக இருந்தால் இந்த சைடில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும். ஓகேவா? பேட்டர்ன் இல்லைனாலும் பேட்டர்ன் இல்லாமல் நீங்கள் டைரெக்டாக ஒரு நேரடியாக கஸ்டமரை அளவு எடுத்து போடுறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட அளவு ப்ளவுஸ் தாங்கப்பா. அப்படியே
பேக்கு தாங்க.
அளவு ப்ளவுஸ் யாராவது ஒன்று தாங்க.
அளவு ப்ளவுஸ்
இப்போ நீங்கள் யூஸ் பண்ண ப்ளவுஸுமா. இப்போ உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் தந்துட்டாங்க, சரியா? கஸ்டமர் ப்ளவுஸ் தந்துட்டாங்க. இப்போ இது என்ன செய்கிறீங்க, நாலாக ஃபோல்ட் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் நாலாக மடிக்கிறீங்க தானே, நாலாக மடிச்சுக்கோங்க. ஈக்குவலாக உள்ளே வச்சுட்டு நாலாக மடிங்க. மடிக்கும்போது இதை இப்படி நீட்டாக மடிச்சுக்கோங்க. ஸோ இது கஸ்டமர் வந்து உங்களுக்கு நார்மல் ஃப்ரண்ட் ஓப்பன் இதை கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதை பேக் ஓப்பனுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் வைக்கும் போதே துணியை கீழே ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டு மேலே வைக்கிறீங்க. இந்த சைடில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடுறீங்க. எதுக்கு? பேக் ஓப்பன் தைக்கிறதுக்கு. நீங்கள் இந்த அரை இன்ச்சை வைக்காமல் இந்த ப்ளவுஸை கிட்டக்க வச்சு இதோட அளவுக்கு தையலுக்கு இங்கெல்லாம் விட்டு நீங்கள் இந்த ஷோல்டரெல்லாம் விட்டு வெட்டிட்டீங்க அப்படின்னா
பேக் சைடு நெக்கை பார்க்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்காது.
எப்பவுமே பேக் ஓப்பன் செய்ய போகிறீங்க அப்படின்னா அரை இன்ச்சு தையலுக்கு கொக்கிப்பட்டி லூப் பட்டி தைக்கிறதுக்கு நாங்கள் இடைவெளி விடுவோம். ஓகேவா? இது உங்களுக்கு கஸ்டமருக்கு அந்த ப்ளவுஸை வச்சு போடுறீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும். ப்ளவுஸை இப்படி தள்ளி வச்சுட்டு நீங்கள் இதை இப்படியே வச்சு இங்கே கீழே ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு இதை இப்படியே வச்சுட்டு ரெடி அளவு இருக்குது இல்லையா, அந்த ரெடி அளவெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு சரியா இதை எடுத்துட்டு தையலுக்கு விட்டு மார்க் பண்ணி வெட்டலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் பேட்டர்னை வச்சே போட போகிறீங்க அப்படின்னா பேட்டர்னில் இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பனுக்குரிய பேட்டர்ன். அப்போ பேக் ஓப்பனாக இது வெட்டும்போது இங்கே பாருங்க, இதெல்லாம் தையலுக்கு விட்டபடி இருக்குதானே, அதால் அப்படியே வைக்கிறேன். இந்த இடத்துல ஆஃப் இன்ச்சு நம்ம போடுவோம். ஆஃப் இன்ச்சு நீங்கள் தள்ளி வச்சுட்டு இதில் என்ன அளவு இருக்கோ அப்படியே நீங்கள் மார்க் பண்ணி வெட்டிடலாம். ஓகேவா? இதுதான் பேக் ஓப்பனுக்கு. சரி, இது இது இந்த பேட்டர்னே நீங்கள் போடலை, நேரடியாக ப்ளவுஸில் அப்படியே அளவுகளை போட போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் செய்கிற வேலை ரெண்டு இன்ச்சுக்கு கோடு. இது தாங்கம்மா ரெண்டு இன்ச்சு சரி, ஓகேவா? போட்டுட்டு ரெண்டு இன்ச்சுக்கு நீங்கள் வந்து பேட்டர்ன் இல்லாமல் போடுறது சொல்கிறேன். இப்போ ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறீங்க. தையலுக்கு ரெண்டு இன்ச்சு விடுங்க, கொஞ்சம் நீட்டாக வரும் மடித்து வைக்கும்போது. ஓகேவா? ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். ஒன்றரை இன்ச்சு வந்து வேண்டாம். ஸோ உங்களோட உயரம் என்னவோ அதை நீங்கள் மார்க் பண்ணுவீங்க. சரியா? இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது அரை இன்ச்சு தையலுக்கு இது. ஓகேவா? பேக் ஓப்பன் வைக்கிறீங்கன்னா கம்பல்சரி இந்த அரை இன்ச்சு விடணும்.
ஓகேவா? ஸோ மூணு ப்ரொசீஜருமே சொல்லிட்டேன். அளவு நீங்கள் கஸ்டமர்கிட்ட நேராக எடுத்து செய்கிறண்டா நம்ம என்ன செய்யணும், அடுத்தது பேட்டர்ன் வச்சு செய்கிறண்டா என்ன செய்யணும், அளவு ப்ளவுஸை வச்சு செய்கிறேன்னா என்ன செய்யணும், எப்படி நீங்கள் வந்து பேக் ஓப்பனுக்கு இடைவெளி விடணும் அப்படின்றது தெளிவாக சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் பேட்டர்ன் தானே வச்சு செய்ய போகிறீங்க. இந்த பேட்டர்ன் பர்ஃபெக்டாக தானே இருக்குது, நம்ம செக் பண்ணிட்டோமா? கரெக்ஷன் பண்ணது உங்களோடதா? ஓகே. இப்போ இதை வச்சு நீங்கள் இப்படியே வெட்டணும். ஃப்ரண்ட்டுக்கு வெட்டைக்குள்ளே இது எப்படியே பின் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி வெட்டிக்கோங்க. சரியா? இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வெட்டைக்குள்ளே ஃப்ரண்ட்டோட தான் ஃப்ரண்ட்டுக்கு வெட்டைக்குள்ளே ஃப்ரண்ட்டுக்கு நம்ம அரை இன்ச்சு விடுவோம் இல்லையா தையலுக்கு, அதை விடாதீங்க. இதில் அரை இன்ச்சு தையலுக்கு விட தேவையில்லை. ஏன்னா நம்ம இதில் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும், லூஸ் ஆயிடும்.
லூஸ் ஆகும்.
இந்த இடம் வந்து நல்லா அகண்டு வந்துடும். நீங்கள் என்ன பண்ணாலுமே அதை கரெக்ஷன் பண்ணவே முடியாது. ஏன்னா இது ஃபோல்டிங்லேயே வச்சு தான் கீழே பட்டி தைக்க போகிறோம். ஸோ நீங்கள் பட்டி வெட்டும் போது என்ன செய்யக்கூடாதுன்னா வெட்டின பக்கத்தில் நீங்கள் வெட்டக்கூடாது.
ம். ம்.
இதுவும் உங்களுக்கு ஜாயிண்ட்டாக இருக்கிற பீஸ் தான் நீங்கள் எடுக்கணும். டபுள் பீஸாக தான் இருக்கணும். இதில் டபுளாக அப்படியே மடித்தபடி தான் பட்டியும் வெட்டணும். ஓகேவா? பட்டி வெட்டைக்கும் டபுளாக நீங்கள் வந்து நாலு துண்டு தனித்தனியாக வெட்டுவீங்கல்ல, அப்படி வெட்டக்கூடாது. ரெண்டே துண்டு தான் இருக்கணும். ரெண்டுமே அப்படியே வளைஞ்சு நேருக்கு இருக்கணும்.